கேமரா. ஆ, இல்லை இல்லை இல்லை.
எந்த உதவி இதுல எடுக்க எந்த கொண்டு
எல்லையில் உருவம் கொண்டாய் அம்பினில் அவற்றை எல்லாம் அட்டனமழிவிலாத நம்பெரு வடிவங்கொள்வ நன்று கண்டு என்றான். வெம்புயல் இடையில் தோன்றி விழித்திடும் இன்னு என்ன?
திருச்சிற்றம்பலம். ஆகாயத்திடையே புயலானது ஏற்படுகின்ற வேளையினிடமாக எவ்வாறு மின்னல் தோன்றி அழிகின்றதோ
இவ்வரில் எமது முன்னம் எல்லையில் உருவம் கொண்டாய்.
அதைப்போல் எனக்கு முன்பாக சூரபன்மனே நீ பல பல மாய வடிவங்களை எடுத்து கொண்டாய்.
அம்பினில் அவற்றை எல்லாம் அட்டனம் அழிவிலாத
நீ கொண்டிருக்கின்ற மாய இயற்கை வடிவங்கள் யாவற்றையும் என்னுடைய அம்பினால் அழித்தேன்.
நம்பெரு வடிவம் கொள்வ நன்று கண்டிருதி என்றான்.
விஸ்வரூபம் சொல்லப்படுகின்ற பரமேஸ்வர வடிவத்தை நான் எடுப்பேன், நீ அதை கண்டுகொள்வாய் என்றும் பெருமான் திருவாய் மலர்ந்தருளினார்.
கூறிமத்தினைய தன்மை குறை கடலுலகும் திக்கும் மாறிலா புவனமண்டம் வானவர் உயிர்கள் யாவும் ஆறு மாமுகத்து வள்ளல் மேனியில் அமைந்ததன்றி வேறிலை என்னாங்கோர் வியல் பெரு வடிவம் கொண்டான். கூறிமத்தினைய தன்மை குறைகடல் உலகும் திக்கும்
இவ்வாறு திருவாய் மலர்ந்தருளிய முருகக் கடவுளானவர் ஒலிக்கின்ற கடல்கள்
மாறிலா புவனம் மண்டர் வானவர் உயிர்கள் யாவும்
இந்த இணையற்றதாக காணப்படுகின்ற உயர்ச்சி பொருந்திய கடல்கள் இடங்கள் யாவற்றிலும்
ஆறு மாமுகத்து வள்ளல் மேனியில் அமைந்ததன்றி
ஆறு திருவதனங்களை கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருத்தோற்றத்தில் அமைந்தது அல்லாமல்
வேறிலை என்னாங்கோர் வியல் பெரு வடிவம் கொண்டார்.
இந்த உலகத்திலே விஸ்வரூபமாகிய அந்த பரமேஸ்வர வடிவமே உலகத்தை தன்னிடம் கொண்டதாக இருக்கின்ற மிக பெரிதான வடிவத்தினை முருகக் கடவுள் எடுத்துக்கொண்டார்.
உள்ளடி வரைகள் யாவும் ஒன்புறபடி நீட்டம் வள்ளுகுயிர் விரல்கள் முற்றும் வானுரு மேறு நாள்கோள் எள்ளரும் பரடு தன்னில் இரும்புனற்கிறைவன் சோமன் நள்ளிருள் அனையமேனி நிருதியோ அரக்கர் நன்ன. உள்ளடி வரைகள் யாவும் ஒன்புறபடி நீட்டம்
உள் அடியிலே மலைகளானவை அமைந்திருக்கவும் பக்கங்களிலே நீர்நிலைகள் அமைந்திருக்கவும்
வள்ளுகீர் விரல்கள் முற்றும் வானுரு மேறு நாள்கோள்
இந்த விரல்களாயே வானமும் ஏனைய காணப்படுகின்ற நாள்களும் கோள்களும்
எள்ளரும் பரடு தன்னில் இரும்புனற்கிறைவன் சோமன்
எழுதுக்கரிய பரடு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே நீர்நிலைக்கு பொறுப்பாயிருக்கின்ற சந்திர சூரியர்கள் அமைந்திருக்கவும்
நள்ளிருளனையமேனி நிருதியோ அரக்கர் நன்ன.
பெருமானுடைய மேலிடையே அரக்கர்களும் ஏனையோரும் அமைந்திருக்கவும்.
அடிவிரல் கணக்கால் தன்னில் ஆரடர் மணிகள் சானு வடிவமை முழந்தாள் விஞ்சை வானவர் ராதியானோர் தொடைதனில் மகவான் மைந்தன் தொடை முதல் நடுவன் காலன் கடிதட அசுரர் பக்கம் கடவுளர் யாரும் நிற்ப.
திருச்சிற்றம்பலம். அடிதிரள் கணைக்கால் தன்னில் ஆரடர் மணிகள் சானோ வடிவமை முழந்தாள் விஞ்சை வானவராதியானோர் தொடைதனில் மகவான் மைந்தன் தொடை முதல் நடுவன் கடிதட தசுரர் பக்கம் கடவுளர் யாரும் நிற்ப.
அடிதிரள் கணைக்கால் தன்னில் ஆரடர் மணிகள் சானோ.
இந்த முருகப்பெருமானுடைய காலிலே காணப்படுகின்ற கணைக்கால் இடத்திலே முனிவர்களும் கௌதீக மணிகளும் போன்றவை அமைந்திருக்கவும்.
வடிவமை முழந்தாள் விஞ்ஞை வானவராதியானோர்.
இந்த முழந்தாளிடையே வானவர்கள் போன்றவர்கள் அமைந்திருக்கவும்.
தொடைதனில் மகவான் மைந்தன்.
தொடைப்பகுதியிலே இந்திரனுடைய மகனாகிய சயந்தன் அமைந்திருக்கவும்.
தொடை முதல் நடுவன்.
தொடை முதல் நடுப்பகுதியினிடமாக யமன் அமைந்திருக்கவும்.
கடிதடத்தசுரர் பக்கம்.
இந்த இடைப்பகுதியிலே காணப்படுகின்ற பக்கங்களில்
கடவுளர் யாரும் நிற்ப.
தேவர்கள் யாவேரும் நிறைந்து இருக்க.
இருப்பினில் நாசர் கோச எல்லையின் மருந்தேயுந்தே கருப்படு உயிர்கள் மார்பில் கலைகள் முன்னூலில் போதம் மறுப்பயில் ரோமத்தண்டம் அங்கையில் அகில போகம் திருப்பெருந்தடந்தோள் வைப்பில் செங்கண்மால் விரிஞ்சன் மேவ இருப்பினில் நாசர் கோச
முயற்சி பொருந்தியதாக காணப்படுகின்றான். குறியினிடத்திலாக நாவர்களும் மேனையோரும் அமையவும்.
எல்லையின் மருந்தேயுந்தி
அதில் இருந்தா உங்களுக்கு தெரியும், நான் இருக்க சொன்னேன்.
அமிர்த பொருட்களான இடத்தில் நிறையவும்.
அது சரி, என்ன விளங்கு. அல்ல சித்தமா
கருப்படு உயிர்கள் மார்பில்
கருப்பகுதியினிடமாக உயிர்களானவை அமர்ந்திருக்கவும்.
கலைகள் முன்னூலில் போதம்
எம்பெருமானுடைய அந்த மார்பிலே காணப்படுகின்ற முன்னூலிலே அகில பூதங்கள் அமைந்து காணப்படவும்.
மறுப்பயில் ரோமத்தண்டம்
இந்த கால்களிலே காணப்படுகின்ற மயில்களிடமாக அண்டங்கள் அமைந்திருக்கவும்.
அங்கையில் அகில போகம்
பெருமானுடைய இந்த கைப்பகுதியின் நடுவிலே இந்த அகிலங்களும் ஏனைய இடங்களும் நிறைந்திருக்கவும்.
திருப்பெரும் தடந்தோள் வைப்பில்
எம்பெருமானுடைய அந்த தோள்களின் இடமாக
செங்கண்மால் விரிஞ்சன் மேவ
முருகப்பெருமானுடைய அந்த தோளிலே திருமால் பிரமன் போன்றோர் வீற்றிருக்கவும் கூடியதாகிய பரமேஸ்வர வடிவத்தை முருகக் கடவுள் எடுத்தார்.
மெல்லிதழனைய செங்கை விரல் மிசை அணங்கில் நல்லார் ஒல்லொலி அங்கி கண்ட ஒப்பிலா மணிவாய் வேதம் பல்லிடை எழுந்து நாவில் பரம ஆகமத்தின் வேதம் நல்லிதழ் மனுவின் விண்ணை நாசியில் பவனமன்ன.
இந்த அக்கா அக்கா
திருச்சிற்றம்பலம்.
ஓடிக்கொண்டு.
திருச்சிற்றம்பலம். மெல்லிதழ் அணைய செங்கை விரல் மிசை அங்கின் நல்லார் ஒன்னொழியோங் ஒல்லொளி அங்கி கண்ட மொப்பிலா மணிவாய் வேதம் பல்லிடை எழுந்து நாவில் பரம ஆகமத்தின் பேதம் நல்லிதழ் மனுவின் விஞ்சை நாசியில் பவனம் என்ன. மெல்லிதழ் அணைய செங்கை விரல் மிசை அங்கின் நல்லார்
அழகாக காணப்படுகின்ற நீண்ட விரல்களிலேயே தேவ பெண்கள் நிறைந்திருக்கவும்
ஒல்லொளி அங்கி கண்டம் ஒப்பிலா மணிவாய் வேதம்
ஒளி பிரகாசிக்க கூடியதாக காணப்படுகின்ற கண்டத்திடையே ஒப்பில்லாத மணிவாசகங்கள் அமைந்திருக்கவும்
425.
பல்லிடை எழுத்து நாவில் பரம ஆகமத்தின் பேதம்
இந்த பல்லிலே 51 அட்சரங்களும் நாவினிடமாக போதங்கள் காணப்படவும்
நல்லிதழ் மனுவின் விஞ்சை நாசியில் பவனன் மன்ன.
எம்பெருமானுடைய திருமூக்கினிடையே காணப்படுகின்ற இடைவெளியில் வாயுக்களானவை நிறைந்திருக்கவும்
கருணைகொள் விழியில் சோமன் கதிரவன் செவியில் திக்கு திருநுதல் குடிலை வைப்பு சென்னியில் பரம ஆன்மா மரபினில் மேவித் தோன்ற மாறிலாதிருக்கும் தொல்லை ஒரு தனது உருவங்காட்டி நிற்றலும் உம்பர் கண்டார். கருணைகொள் விழியில் சோமன் கதிரவன் செவியில் திக்கு
எம்பெருமானுடைய அந்த திருக்கண்களிலே சூரிய தேவனும் சந்திரனும் அமைந்திருக்கவும் எம்பெருமானுடைய திருச்செவியினிடமாக திக்குகள் நிறைந்து இருக்கவும்
திருநுதல் குடிலை வைப்பு
இந்த நெற்றியிடமாக குடிலை என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த ஆகமங்கள் நிறைந்திருக்கவும்
சென்னியில் பரம ஆன்மா
சென்னியினிடத்திலே பரம வஸ்துவாகிய நிலைகள் நிறைந்து காணப்படவும்
மரபினில் மேவித் தோன்ற
இவ்வாறு முறை முறையாக இருக்கின்ற சடசித்த பிரபஞ்ச பொருட்கள் உயிர்கள் யாவும் முறை முறையாக பரமேஸ்வர வடிவத்திலே தோன்றி இருக்க
மாறிலாதிருக்கும் தொல்லை
இணையற்றதாக சொல்லப்படுகின்ற முருகப்பெருமானுடைய அந்த விஸ்வரூப வடிவத்தினை
ஒரு தனதுருவங்காட்டி நிற்றலும் உண்பர் கண்டார்.
இப்படி திருப்பெருவடிவாகிய பரமேஸ்வர வடிவத்தை சூரபன்மனுக்கு காட்டிய போதிலே தேவர்கள் அதனை கண்டு தரிசித்தார்கள்.
செஞ்சுடர் அந்தனந்த கோடி செந்திரி தொங்கு உதித்ததென்ன விஞ்சிய கதிர்தான் துள்ள வியன் பெருவடியை நோக்கி நெஞ்சகம் துளங்கி விண்ணோர் நின்றனர் நிமலமூர்த்தி அஞ்சன் மின் அஞ்சன் மின் என்றருளினன் அமைந்த கையான்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
செஞ்சுடர் அனந்த கோடி செருந்தொரும் உதித்ததென்ன விஞ்சிய கதிர்தான் உள்ள வியன் பெருவடிவை நோக்கி நெஞ்சகத்துளங்கி விண்ணோர் நின்றனர் நிமலமூர்த்தி.
இல்லை, நீங்கள் மறக்க மாட்டீங்க.
அஞ்சல் மின் அஞ்சல் மின்னன் அருளினான் அமைந்த கையான்.
நீங்கள் ரெண்டு படிச்சு 10 படிச்சு ஆ அது சொல்ல போகிற
திருச்சிற்றம்பலம்.
செஞ்சுடர் அனந்த கோடி தெரிந்ததொரும் குதித்ததென்ன
இவ்வகையிலே செஞ்சுடர்கள் யாவும் அங்கே சுடர்ந்து ஒளி பிரகாசித்துக் கொண்டு இருக்கும் வகையிலே
ஒன்றா தான் சொன்னேன் அப்படி நான் அதை லைவ் போட்டு நான் சொன்னேன்.
விஞ்சிய கதிர்தான் உள்ள வியன் பெருவடிவை நோக்கி
அப்போ அவன் சொன்ன தான் லைவ் போட்டு நான் பையன் சொன்னேன். நான் தான் இப்படியே சொன்னேன்.
அங்கே மிக்க விரைவாக இருக்கின்ற அந்த ஒளி காலும் அந்த ஒளிகளை கொண்டிருக்கின்ற வியன் பெரும் என்று சொல்லப்படுகின்ற பெரிய வடிவத்தை திருப்பெரும் வடிவத்தை காட்டி
அப்பா அதில் லைவ் எடுத்து தான் சொன்னேன்.
நெஞ்சகத்துளங்கி விண்ணோர் நின்றனர் நிமலமூர்த்தி.
நிமலனாக இருக்கின்ற மூர்த்தியாக இருக்கின்ற கந்தவேள் பெருமான் எங்களுடைய நெஞ்சத்தின் உள்ளே இருந்து தன்னுடைய அந்த அகப்பொருளை காட்டி நிற்கும் பெரிய திருக்கோல வடிவத்தை தாங்கி நின்றார்.
அஞ்சல் மின் அஞ்சல் மின்னன் அருளினான் அமைந்த கையான்.
அஞ்சாதீர்கள் அஞ்சாதீர்கள், அது கண்டு மகிழுங்கள் என்று திருவாய் மலர்ந்தருளினார்.
அண்டர்கள் யாரும் எந்தை அருள்முறை வினவியுள்ளம் உண்டிடை விதப்பு நீங்கி உவகையால் தொழுது நின்றார். தன்விழி வரையது என்ன தனப்பரட்டு தரும் மூளை தொண்டலின் தோற்றம் நோக்கில் குடகுரு மஞ்சை போல். அண்டர்கள் யாரும் எந்தை அருள்முறை வினவியுள்ளம்
இவ்வகையிலே அந்த அண்டங்கள் யாவற்றிலும் இருக்கின்ற உயிர்கள் யாவையும்
உண்டிடு விதப்பு நீங்கி வகையால் தொழுது நின்றார்.
இவ்வகையிலே அவர்கள் யாவேரும் அங்கே மகிழ்ந்து நிற்க
தண்டுளி வரையது என்ன தனப்பரத்துதர் மூளை
வகையிலே அங்கே இருக்க அந்த மயிலானது எவ்வாறு ஆடி தன்னுடைய மகிழ்வை தெரிவிக்குமோ அந்த வகையிலே அந்த சந்தோஷம் மேலிட
கொண்டலின் தோற்ற நோக்கி குலகுரு மஞ்சை போல்
ஒரு மயில் ஆடி தன்னுடைய சந்தோஷத்தை செய்யுமோ அதுபோல அந்த சந்தோஷத்தை செய்தார்கள்.
எண்ணிலா உணர்தானை யாவையும் இகற்குச் சென்று வெண்ணில அஞ்சல் தோறும் ஆட்சி என்பாள் நன்னிகார் தமையெல்லாம் நாமகத்தழுந்து
இறுதியும்
இறுதியும் முதலுமில்லா இப்பெருவடிவந்தன்னை கரை இறுதியும் முதலுமில்லா இப்பெருவடிவந்தன்னை கரைவிடம் முரளும் சூரன் கண்டதின் மிதத்தில் நிற்ப அறிவரும் உணர்கோற்றார் மாமுகத்து வள்ளல் சிறிது நல்லுணர்ச்சி நல்க இணைந்த பலுற்றார்.
திருச்சிற்றம்பலம் சொல்லுவோம்.
திருச்சிற்றம்பலம். இறுதியும் முதலுமில்லா இப்பெரும் வடிவம் தன்னை கரைவிட முரளும் சூரன் கண்டு விம்மிதத்தின் நிற்ப அறிவரும் உணர்தல் தேற்றா ஆறு மாமுகத்து வள்ளல் சிறிது நல்லுணர்ச்சி நல்க இணையென செப்பலுற்றான். இறுதியும் முதலுமில்லா இப்பெரும் வடிவம் தன்னை
ஆதியும் அந்தமும் இல்லாத இந்த பெரிய வடிவத்தை கண்டு
கரைவிட முரளும் சூரன் கண்டு விம்மிதத்தின் நிற்ப
இவ்வகையிலே அந்த மாசு பொருந்திய அந்த சூரபன்மனானவன் அந்த பெரு வடிவை கண்டு குதறி நிற்ப
அறிவரும் உணர்தல் தேற்றா ஆறுமாமுகத்து வள்ளல்
அவனுடைய சிற்று அறிவின் காரணமாக அவற்றை அறியாதவனாக எங்களுடைய ஆறுமுக வள்ளனுடைய அந்த வியன் பெரு வடிவத்தை கண்டு
சிறிது நல்லுணர்ச்சி நல்க இணையென செப்பலுற்றான்.
சிறுகு நகை செய்து அவனுக்கு உணர்ச்சியை ஊட்டும் வகையிலே அவன் பின்வருமாறு கூறினான்.
எண்ணிலா உணர்தானை யாவையும் இமைப்பிச்சற்ற விண்ணுலா அண்டந்தோறும் வியன் சமர் ஆற்றினென்பால் நன்னினார் தம்மையெல்லாம் நாமரத்தடிந்து விட்டி வண்ணமான் பேரும் மீண்டும் வரா நெறி தடுத்தான் மன்னோ. எண்ணிலா உணர்தானை யாவையும் இமைப்பிச்சற்ற
இவ்வாறு எண்ணுக்கு அடக்க முடியாத அந்த அவுணர்களுடைய சேனைகள் யாவற்றையும் அழித்து
விண்ணுலா அண்டந்தோறும் வியன் சமராற்றினென்பால்
இந்த விண்ணுலகத்தில் இருக்கின்ற அண்டங்கள் யாவற்றிலும் பெரும் போர் தொழிலை ஆற்றி
நன்னினார் தம்மையெல்லாம் நாமரத் தடிந்து விட்டி
இவ்வகையிலே அங்கே பொருது செய்தவர்கள் யாவரையும் அழித்து
வண்ணமான் பேரும் மீண்டும் வராநெறி தடுத்தான் மன்னோ.
இந்த இந்திர ஞால பேரையும் தன் பக்கலாக எடுத்து தன் பக்கம் சூரபன்மனுடைய பக்கம் வராது தடுத்தார்.
நீங்க தீர்த்தம் தூக்கலாம். நீங்க தீர்த்தம் தூக்குங்க பிரச்சனை.
திண்டிரல் உடையோன் தூண்டும் திறன்படையாவும் நீக்கி கொண்டவன் மாயமுற்றும் கொடும் சரம் அதனால் மாற்றிய அண்டமும் புவனமும் யாவும் அமரரும் பிறவும் தன்பால் கண்டிடும் வடிவம் ஒன்று காட்டியம் கண்முன் நின்றான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திண்டிரல் உடையேன் தூண்டும் திறப்படையாவும் நீக்கி அண்டமும் புவனம் யாவும் அமரரும் பிறவும் தம்பார்
ஐயா, அந்த
என்ன பிடிங்க, புத்தகம் பிடிங்க.
கண்டிடும் வடிவம் ஒன்று காட்டியன் கண்முன் வந்தான். திண்டிரல் உடையேன் தூண்டும் திறன் படையாவும் நீக்கி
எந்த விளக்கு? விளக்கா? விளக்கு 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 எடுத்து விடுங்க. விளக்கா?
இவ்வாறு திண்மையான வலிமை பொருந்திய அந்த திறன்களை எல்லாம் இருக்கின்ற சூரபன்மனுடைய திறன்களையும் சேனைகளையும் நீக்கி
விளக்கு விளக்கு எங்க விளக்கு?
கொண்டவன் மாயமுற்றும் கொடுஞ்சமரதனால் மாற்றி
இந்த பெரிய சமர்களை எல்லாம் அவன் மாற்றி
அண்டமும் புவனம் அமரரும் புறமும் பப்பா
அண்டங்கள் யாவையும் அதன் பின்பு இருக்கின்ற பின் அண்டங்கள் யாவற்றையும் அழித்தும்
கண்டிடும் வடிவமொன்று காட்டியன் கண்முன் நின்றார்.
அவ்வாறு அழித்த பின்பும் இந்த அண்டங்கள் யாவற்றிலும் சூழ்ந்து இருக்கின்ற பெரிய வடிவத்தை யான் கண்ணுற காட்டி நிற்கின்றார்.
கொலமாமஞ்சதன்னில் குலவிய குமரன் தன்னை
படியுங்க. கோலமால் மஞ்சள் குலவிய குமரன் பாலன்
மஞ்சதன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன்
அம்பே
பரிசினை உணர்ந்தேன் மாலையந்த
மாலையன் வானவர்
எல்லாம் எல்லாம் கொடுங்க வீடு எப்ப நான்
வானவர் தமக்கும் யாருக்கும் மூலகாரணமாய் நின்ற மூர்த்தி அன்றோ.
தமக்கும் யார்க்கும் மூலகாரணமாய் குலமாமஞ்சதன்னில் குலவிய குமரன் தன்னை பாலனன்றிருந்தேன் அந்நாள் பரிசிலை உணர்ந்திலேன் யான் மாலையன் தனக்கும் ஏனைவான் பக்கும் யார்க்கும்
கோலமால் குலவிய தன்னை பாலனென்று மேனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூலகாரணமாய் நின்ற மூர்த்தி மூர்த்தி அன்றோ.
இந்த
கோலமால் மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலனன்றிருந்தே அண்ணா பரிதியை உணர்ந்திலேன் யான் மாலையன்
தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலனன்றிருந்தேன் அந்நாள் பரிசிலை உணர்ந்திலேன் யான் மாலையன் தனக்கு மேனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற
வானவர் தமக்கும் மூலகாரணமாய் மூர்த்தி.
எனக்கு என்ன ஆமாம்
குலமாமஞ்ச
அழகிய மயில் வாகனத்தில் நின்று விளையாடிய ஒரு சிறுவன் பசுவை மேய்க்கும் சிறுவனைப் போல் எண்ணி
பாலனன்றிருந்தேன் அந்நாள் பரிசிலை உணர்ந்திலேன் யான்
அப்பொழுது அதை பாலன் என்று நினைத்தேன்.
லைவ்ல விட்டுருக்க, லைவ்ல விட்டுருக்கு.
உன்னுடைய அந்த அருளை நான் நினைக்கேன் அல்லேன்.
நாளைக்கு சிவன் லைவ் நீங்கள் செய்யலாம்.
மாலையன் தனக்கு மேனை வானவர் தமக்கும் யார்க்கும்
இந்த பிரணவ பொருளை உணர்த்திய யாவருக்கும் திருமால் பிரம்மா போன்றோர் யாவருக்கும் தலைவராக இருக்கின்ற உங்களை
ராமராணி லைவ் தான் விட்டுறது. அங்கே வாட்ஸ்அப்பில் லிங்க் போட்டு
மூலகாரணமாய் நின்ற மூர்த்தியும் மூர்த்தியன்றோ.
எல்லாவற்றிற்கும் மூல காரணமாய் இருக்கின்ற மூர்த்தியாக இருக்கின்ற கடவுளே, எங்களுடைய குமரக் கடவுளே என்று கூறினான்.
ஒற்றென முன்னம் வந்தோன் ஒருதனி வேலோன் தன்னை பற்றிகளின்றி
எப்படி என்ன?
நின்ற பராபர முதல்வன் என்றே சொற்றனன் சொற்ற எல்லாம் துணிவெனக் கொண்டிலேனால் இச்சையில் பொழுதிலீசன் இவனெனும் தன்மை.
சாரி இங்கே பிடிச்ச போ சுத்த தூக்கப்படு.
ரைட் ரைட் காணும். சரி.
சிற்றம்பலம். ஒற்றென முன்னம் வந்தோன் ஒரு தனி வேலால் தன்னை பற்றி அழிந்தி நின்ற பராபர முதல்வனன்றே. சொற்றனனும் சொற்றெல்லாம் துணி எனக் கொண்டிலே நான் இச்சை இப்பொழுதில் ஈசன் இவனெனும் தன்மை கண்டே. ஒற்றென முன்னம் வந்தோன் ஒரு தனி வேலால் தன்னை
இவ்வாறு அங்கே வீர வாசுதேவன் வந்து உன்னுடைய தூதுவனாக வந்து இருக்கின்ற உங்களை ஒரு தனி வேலாக இருக்கின்ற பெரும் இறைவன் என்று கூறும் பொழுது நான் அதனை கேட்கவில்லை.
சாரியன் என்ன சாரியன் சாரியன் எங்க எப்படி சுத்தி
பற்றிக நின்றி நின்ற பராபர முதல்வன் என்றே.
அவ்வாறு இருக்கின்ற அந்த கடவுளை பராபர மூர்த்தியை நான் சிறுவன் என்று நினைத்தேன்.
சொற்றனன் சொற்றெல்லாம் துணி எனக் கொண்டிலே நான்
நீங்கள் போட்டியை மடிச்சு கிடங்க, அப்பா தூக்கலாம். தூக்க இல்லை. அப்புறம் எவன் கொண்டு
அவ்வாறு சொல்லும் பொழுது என்னுடைய அந்த அக உணர்ச்சிக்கு அது பிடிபடவில்லை.
கொண்டு வந்தாங்க கொஞ்சம் கஷ்டம்.
நான் அவரை சிறுவன் என்று எண்ணினேன்.
பழக்கம் இல்லை, இல்லை ஓடுவாங்க ஓட்ட நீங்கள் கஷ்டம்.
இச்சை இப்பொழுதில் ஈசன் இவனெனும் தன்மை கண்டே.
இப்பொழுது அந்த திருக்கோல வடிவத்தை காணும் பொழுது அவர் ஈசனுக்கு சமனாக இருக்கின்றார் என்று கண்டேன். திருச்சிற்றம்பலம்.
மணி ஆ அடிங்க மணி, எத்தனை அடிங்க மணி. ரைட்.
மெய்யர் வடிவங்கொண்டு மேவிய தூதன் சொன்ன வாய்மைகள் சரளமம்மா மற்றியான் பெற்ற வண்ணம்
சரி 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 நீ சொல்லு.
ஆ.
மாயவை முழுதும் மற்று மறுமுகம் படைத்த செம்மல் தூய பொற்பதரோமத்தில் தோன்றியே நிற்குமன்றே.
சரி, ரைட் ரைட்.
மீதுயர் வடிவங்கொண்டு மேவிய தூதன் சொன்ன
சரி, ரைட். அரோகரா, ரைட்.
மிகவும் உயர்ந்த உருவம் கொண்ட இம்மிடத்தை சிவனாக உரைத்த உன்னுடைய ஆகும்.
அரோகரா.
வாய்மைகள் சரளமம்மா மற்றியான் பெற்ற வண்ணம்.
நான் தவம் செய்து பெற்றுக் கொண்ட அண்டங்கள் முதலிய யாவற்றை.